ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மஹாளய அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு எப்படி சாதம் வைக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மஹாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு திதி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட முறைகளை நம்ம கடைபிடிக்கணும். அன்னைக்கு தினம் தானம் அளிக்கிறதும் காகத்துக்கும் சாதம் கொடுக்கறதும் ரொம்பவே முக்கியமானது. ரெண்டுமே சனியோடைய தொடர்புடையது அப்படிங்கிறதுனால பித்ருக்களுடைய மனசை மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். காகத்துக்கு அமாவாசை அன்னைக்கு சாதம் வைக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குது. இந்த முறையில் சாதம் வைக்கிறதுனால மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறதுனால முழு பலனையும் நமக்கு கிடைக்கும். மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்த ஒரு நாள். இது வரைக்கும் வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணமே கொடுக்கல, திதி கொடுக்கல, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் இருப்பாங்கல்ல. இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுடைய இறந்த திதி கூட தெரியாது ஒரு சிலருக்கு. அவங்க செய்த அந்த பாவத்தை போக்கிக்கணும் அப்படின்றதுக்காக உன்னதமான ஒரு நாள் தான் இந்த மகாலய பட்சத்தில் வருகின்ற அமாவாசை. இந்த மகாலய பட்சத்தில் வர்ற 15 நாட்களும் முன்னோர்களுக்கான காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 15 நாட்களும் தினமும் என்னால் தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைச்சி முறையாக முன்னோர் வழிபாட்டு செய்ய முடியாது, பித்ரு வழிபாட்டுக்கு விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக மஹாளய அமாவாசை அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது பித்ருக்களை வழிபடணும். மஹாளய அமாவாசை அன்னைக்கு ஆண்கள் ஆற்றங்கரைக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில் அவங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே பெண்கள் வழக்கமாக செய்கிற மாதிரி சாதம் வடிக்கக்கூடாது. அன்றைய தினம் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் சமைக்கணும். கண்டிப்பாக பித்தளை பாத்திரத்தில் சாதம் வடிக்கக்கூடாது. தனியாக ஒரு அளவுக்கு அரிசி எடுத்து வேக வச்சு வடித்து சாதம் செஞ்சு எடுத்துக்கணும். இந்த சாதத்தோட கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கணும். தர்ப்பணம் கொடுத்து வீட்டுக்கு திரும்பும் பொழுது 2 அல்லது 4 தர்பைகளை ஆண்கள் வீட்டுக்கு வாங்கி எடுத்துகிட்டு வரணும். வீட்டுக்கு வந்ததும் ஒரு தாம்பாளத்தில் கையில் எள் வச்சு தண்ணீர் ஊற்றி இறைக்கணும். அதுக்கப்புறமா வீட்டுடைய மேல் பகுதிக்கு போயிட்டு தர்பை பொருட்களை கிழக்கு மேற்காக ரெண்டையும் வடக்கு தெற்காக ரெண்டையும் வச்சு அதுக்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வச்சு கையில் தண்ணீர் எடுத்துட்டு நெய்வேத்தியம் செஞ்சுட்டு காகத்தை அழைச்சிட்டு காகம் சாப்பிட்றதுக்காக காகத்தை அழைக்கணும். அழைச்சிட்டு நம்ம கீழே வந்துடலாம். காகத்துக்கு இந்த முறையில் நம்ம சாதம் வச்சதுக்கப்புறமா முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை படைச்சி படையலில் போடணும். தீபாராதனை காட்டி தண்ணீர் விட்டு நெய்வேத்தியம் செய்ததுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். மஹாளய அமாவாசை அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தான் உணவு சாப்பிடணும். காலையில் கண்டிப்பாக உபவாசம் இருந்து தான் தர்ப்பணம் கொடுக்கணும். பகலில் முன்னோர்களுக்கு படைத்த பிறகு உணவு சாப்பிடணும். அதே மாதிரி இரவு உணவாக பால், பழம் அல்லது மிக எளிமையான உணவு மட்டும்தான் எடுத்துக்கணும். சாதத்தை சாப்பிடவே கூடாது.
இது வரைக்கும் அமாவாசை, மஹாளய அமாவாசை அன்னைக்கு பித்ருதோஷம் நீங்க காகத்துக்கு எப்படி எள் கலந்த சாதம் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.